சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கத கருணாமூர்த்தே சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. மாதா நரசிம்ம, பிதா நரசிம்ம, பிராதா நரசிம்ம, சகா நரசிம்ம, வித்யா நரசிம்ம, திரவிணம் நரசிம்ம, சுவாமி நரசிம்ம, சகலம் நரசிம்ம, இதோ நரசிம்ம, பிரதோ நரசிம்ம, யதோ யதோ யாஹி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவாத்பரோ நகசி தஸ்மான் நரசிம்ம சரணம் பிரத்ய. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோடில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் 45 நாட்கள் ஜூலை 11 முதல் ஆகஸ்ட் 26 வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, தீய பலனை தரப்போகிறதா என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த பதிவில் நாம் செவ்வாய் பெயர்ச்சி அடைகிறார் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு. செவ்வாய் ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு ராசியில் 45 நாள் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவார். இது நாள் வரைக்கும் மேஷத்தில் இருந்தார். இப்போ ரிஷபத்துக்கு போய் 45 நாள் இருப்பார். அதாவது ஜூலை 11ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகஸ்ட் 26 வரைக்கும் உங்களுக்கு அங்கே தான் இருக்கார், ரிஷபத்தில் இருக்கார். செவ்வாய் பூமிகாரகன். என்னங்க, செவ்வாய் பெயர்ச்சி 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை தான் நிகழுது, இதுக்கு நமக்கு பலன் தருமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய பலன் நிச்சயமாக உண்டு. ஆண்டு கிரகங்கள் தான் பலன் தரும் அப்படின்னு கிடையாது. செவ்வாய் பூமிகாரகன், மங்களன்னு பேர். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் சில விவசாயம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள், சில இன்ஜினியரிங் இந்த டிப்ளமா சார்ந்த விஷயங்கள் போன்ற நிலைகளுக்கு அவர் நல்லது செய்வார். இடம் சார்ந்த விஷயம், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கெமிக்கல் கம்பெனி வைக்கணும், மெடிக்கல் ஷாப் ஓப்பன் பண்ணணும், இல்லை அதாவது காக்கி யூனிஃபார்ம், அதாவது போலீஸு இராணுவம் இதில் சேரணும், அதில் இது போன்ற விஷயங்கள், விவசாயம் சார்ந்த பிரிவுகள் செவ்வாயின்னு எடுத்தாலே நிறைய விஷயங்களுக்கு அது இது. அது பார்த்திங்கன்னா மங்களன்னு பேர். செவ்வாய் நல்ல இடத்துல அமர்ந்தார்னு சொன்னால், நல்ல ஆதிபத்தியம் பெற்றார்னு சொன்னால் நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லணும். செவ்வாய் கொடுக்க நினச்சா கண்டிப்பாக இவ்வளோ நாளாக ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேங்க வீடு, இப்போ வீடு கிடச்சிதுங்க, வீடு வாங்கினங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவார்.
அது மட்டும் இல்லை, ஒரு ஸ்பீடு. இவரை பொறுத்தவரையிலையும் ஒரு வேலை வாய்ப்புக்கும் செவ்வாய் காரணகர்த்தா. இந்த குருவோடு செவ்வாய் இணைஞ்சாலோ செவ்வாயை குரு பார்த்தாலோ அரசு கிரகங்கள் இல்லையா, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. இந்த காலகட்டம், இந்த ரிஷபத்தில் செவ்வாய் இருக்கிற காலகட்டம் சிலருக்கெல்லாம் ஃபேவர். 12 ராசிக்கும் ஃபேவர் கிடையாது. சில ராசிகளுக்கு ரொம்ப ஃபேவராக இருப்பார், சில ராசிகளுக்கு அன்ஃபேவராக வருவார். அப்போது 12 ராசி அதிபர்களும் வேலைக்கு முயற்சி பண்ணாங்கன்னா எல்லாரும் கிடைச்சிரும்னு சொல்ல முடியாது. அப்போது இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இந்த கன்னி ராசிக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி 45 நாட்களும் ஜூலை 11 முதல் ஆகஸ்ட் 26 வரைக்கும் 45 நாள் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது. இந்த செவ்வாய் ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் உடையவர். 3ங்கிறது நல்ல இடம் இல்லை, முயற்சி ஸ்தானம் அவ்வளோதான் சொல்லலாம். ஆனால் 8ங்கிறது ஒரு ஒஸ்ட்டு தீய இடம். அப்போ 3க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற இந்த செவ்வாய் பகவான் 9இல் இருக்கிறார். 9 அதாவது 5ஆம் இடம் 9ஆம் இடம் திரிகோணத்தில் எந்த ஒரு கிரகங்கள் தீய கிரகங்கள் இருந்தாலும் அது தீய பலனை தராது. மாறாக நல்ல பலனை தருதோ இல்லையோ தீய பலனை நிச்சயமாக தர வாய்ப்பில்லை, அப்படி எடுத்துக்கலாம். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த செவ்வாய் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்குத்தான் நன்மைகளை தரும். ஆனால் தரணும் அப்படின்னு விதி. இதில் என்னன்னா இந்த குருவோடு சேர்ந்த செவ்வாய்க்கு மகிமை ரொம்ப அதிகங்க. தனித்த குருவாக இருந்தாலும் மகிமை கம்மி தான், தனித்த செவ்வாயாக இருந்தாலும் மகிமை கம்மி தான். எப்பவுமே அந்தணன் தனித்திருக்கையில் அவதிகள் மத்த உண்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுபோல் குருவும் தனித்து இருக்கக்கூடாது, செவ்வாயும் இணைஞ்சி ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட். அப்போ இந்த தீய கிரகமாக இருந்தாலும் நல்ல இடத்தில் நல்லவனோடு சேர்ந்து இருப்பதால் அந்த பார்வை முயற்சி ஸ்தானம் 4ஆம் இடத்தை பார்க்குது. 7ஆம் பார்வையாக முயற்சி ஸ்தானம், 8ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பதால் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், சொத்து பத்து விற்கும் வாங்கும் நிலையில் இருக்கும் அன்பர்கள், புரோக்கரேஜ் செய்யக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்களுக்கும் நல்லது நடக்கும். விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லது நடக்கும். இந்த சாதாரண லேத் ஃபேக்ட்ரியிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் மெக்கானிசம் இல்லாத ஒரு மிஷினரி இல்லாத விஷயம் இல்லை. அப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு காம்பினேஷன் அப்படின்னும் பொழுது நீங்கள் அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள், முதலாளிகள் இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு யோகமான ஒரு காலம். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் நல்லது நடக்கும். ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், ட்ரான்ஸ்ஃபர். இல்லை புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்க வேலைவாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சிறப்பான பொக்கிஷமான காலம். முயற்சி பண்ணுறது, நாலாம் இடத்தை பார்க்கறது, இடம் பூமி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். சனி பார்வை அப்படின்னு பார்க்கும்பொழுது சனி 8ஆம் இடத்தை பார்க்குறார். ஒரு இடம் வாங்குறீங்க, பூமி வாங்குறீங்க, லோன் இஎம்ஐ கட்டணும், இது முடியுமா அப்படின்னா ஓரளவுக்கு முடியும். இருந்தாலும் 8ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அசிங்கம், அவமானங்கள், பிரச்சனைகள், அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் பிரச்சனைகள் வரக்கூடும். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அந்த அவங்களுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் போகும். 12ஆம் வீட்டை சனி பார்க்கிறார். தூக்கம் வராதுங்க உங்களுக்கு, டென்ஷனாக இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. செலவுகள் ஏற்படும். செலவுகள் வந்து சுப செலவு வந்தால் சந்தோஷமாக செய்யலாம், அசுப செலவு வந்தால் எப்படி சந்தோஷமாக செய்ய முடியும்? அப்போது அசுப செலவும் வரக்கூடிய ஒரு நிலை. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாய் 45 நாள் ஓரளவுக்கு தான் சாதகமாக இருக்கிறார ஒழிய, ஆனால் மற்ற கிரகங்கள் குரு ரொம்ப சாதகமாக இருக்கார், சனி பாதகத்தன்மையை தருகிறார். அது வேற வக்ரம் அடைஞ்சிருக்கார். அப்போ பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், குழந்தை பேறு விஷயத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல ரிப்போர்ட்டு கிடைக்காது.
இப்படி சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறதும் உங்களுக்கு சரியில்லாத சூழல் தான். என்னப்பா செவ்வாய் பெயர்ச்சி 45 நாள்னால் செவ்வாய் பலன் மட்டுமே எடுத்து கொடுப்பாரா? மற்ற கிரகமும் சேர்ந்து தானே கொடுக்க போகுது. அப்போ ராகு 7 இருக்கும்போது நீங்கள் சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்ற மாதிரி இருக்கும். எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. நண்பர்கள் கூட விரோதிகளாக மாறுவார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்காது. இருந்தாலும் குரு மங்கள யோகம் 9ஆம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப சிறப்பு. நிச்சயமாக ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை தான். ஒன்றும் ஓஹோன்னு இருக்காது, பேர் மினிமமாகவும் இருக்காது. நிச்சயமாக சாதகமாக.